அனர்த்தங்களால் அழிவடைந்த விவசாய செய்கைகளுக்காக இழப்பீடு வழங்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவிக்கின்றது. இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இது தொடர்பாக தெளிவுபடுத்தப்பட்டது.
මහකන්නේ අපි වී වගාව වශයෙන්
இம்முறை பெரும்போகத்தில் 1,08,000 ஹெக்டேயர் நெற்செய்கை முழுமையாக சேதமடைந்துள்ளது. அத்தோடு 87,244 ஹெக்டேரில் சோளம் செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதில் 6,600 ஹெக்டேயர் முழுமையாக அழிவடைந்துள்ளன. ஏனைய பயிர்களை பார்க்கும்போது 27,600 ஹெக்டேயரில் நாம் செய்கை மேற்கொண்டிருந்தோம். அதில் 11,000 ஹெக்டேயர் முழுமையாக அழிவடைந்துள்ளன. மரக்கறியை எடுத்துக்கொண்டால் மலைநாட்டில் 5,893 ஹெக்டேயர் செய்கையில் 2,613 ஹெக்டேயர் முழுமையாக அழிவடைந்துள்ளன. கீழ்நாட்டு மரக்கறி வகைகளை பார்க்கும்போது 8,890 ஹெக்டேயரில் 3,530 ஹெக்டேயர் முழுமையாக அழிவடைந்துள்ளன. இவ்வாறு முழுமையாக அழிவடைந்துள்ள செய்கை நிலங்களை செய்கையை மேற்கொள்வதற்காக செலவிடப்பட்டுள்ள நிதி மற்றும் அந்த விவசாய நிலங்களை மீள செய்கை மேற்கொள்ளக்கூடிய நிலைக்கு கொண்டு வருவதற்காக அண்மையில் நிதியமைச்சு சுற்றுநிரூபம் ஒன்றை வெளியிட்டது. இதன் மூலம் இழப்பீடு வழங்குவதற்கான நடைமுறை அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய அழிவடைந்த ஒரு ஹெக்டேயர் நெற்செய்கைக்காக 1,50,000 ரூபாய் இழப்பீட்டையும், ஏனைய பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேயருக்கு 1,50,000 ரூபாய் இழப்பீட்டையும், மரக்கறிகளுக்காக ஒரு ஹெக்டேயருக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீட்டினையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். 3 திணைக்களங்கள் ஊடாக குறிப்பாக மகாவலி அதிகார சபையுடன் இணைந்து தேவையான முதற்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். சில பகுதிகளில் விவசாயிகள் ஏற்கனவே தமது செய்கை நிலங்களுக்கு சென்று விவசாய நடவடிக்கைகளை மீள ஆரம்பித்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளன. அனைவர் தொடர்பிலும் கவனத்தில் கொண்டு அனுமதி வழங்கப்பட்ட இழப்பீட்டை துரிதமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். பிரதேச விவசாய தொழில்நுட்ப உதவி அதிகாரிகள் ஊடாக தேவையான தகவல்களை படிவங்களை நிரப்பி பெற்றுக் கொண்டு வருகின்றோம். தரவுகள் கிடைத்தவுடன் நிதியை வழங்க துரிதமாக நடவடிக்கை எடுப்போம். விவசாயிகள் இந்த இழப்பீட்டை பெற்றுக் கொள்வதில் தாமதம் அல்லது சிரமம் ஏற்படுவதை உணர்ந்தால் அவர்கள் நேரடியாக எமது 1918 என்ற துரித தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும்.
19 18.